முத்து பார்த்தீங்கன்னா பூ டெக்கரேஷன் நல்லபடியாக முடிஞ்சனால மீனாவுக்கு மாலையெல்லாம் வாங்கிட்டு போயிருந்து கௌரவப்படுத்துறாங்க. இந்த விஷயத்தை பார்த்தீங்கன்னா அண்ணாமலை கிட்டமே சொல்கிறாங்க. அண்ணாமலை வந்துட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டு நேரத்தில் தான் வித்யா எதனால் வந்து கைவலின்னு சொல்லி நடிச்சாங்கன்ற உண்மையை சொல்லிடுறாங்க. இதனால் பார்த்தீங்கன்னா வித்யா அண்ணாமலை ரொம்ப திட்டுறாங்க. சரின்னு சொல்லிட்டு முத்துவுமே வந்துட்டு தான் டிரைவிங் கிளாஸ் ஆரம்பிக்கிற பிளானை வந்து முத்து அண்ணாமலை கிட்ட சொல்ல, அண்ணாமலையுமே வந்துட்டு சரி நீ ஆரம்பி அப்படின்ற மாதிரி பர்மிஷன் கொடுத்துறாங்க. அதுக்கான வேலையில் பார்த்தீங்கன்னா முத்து இறங்கிட்டு இருக்காரு. அந்த டைமில் தான் அண்ணாமலை வந்து ஸ்கூலுக்கு போகிறேன்னு சொல்ல, சரின்னு சொல்லிட்டு நான் ட்ராப் பண்ணுறேன் அப்படியே வந்து எனக்கு டிரைவிங் ஸ்கூலுக்கு தேவையான பர்மிஷன் எல்லாம் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அண்ணாமலை ட்ராப் பண்ணிட்டு வர டைமில் கிருஷை பார்த்துறாங்க. கிருஷை பார்த்த உடனே அவனுக்கு தேவையானதெல்லாம் வாங்கி கொடுத்துட்டு நான் அடிக்கடி வந்து பார்த்துருமா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு தான் அப்பா கிட்டமே வந்து இந்த தகவலை சொல்லிடுறாங்க. அண்ணாமலையுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா சரி அவன் அம்மா யார், அவங்க குடும்பம் எப்படி அப்படின்னு சொல்லி நான் எல்லாத்தையுமே வந்து விசாரிக்கிறேன் அப்படின்னு சொல்ல, சரிப்பா சரி கொஞ்சம் பாருப்பா நான் அப்படியே டிரைவிங் ஸ்கூல் ஆரம்பிக்கிறது பர்மிஷன் வேணும்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அங்கேருந்து கிளம்பி போயிடுறாரு. கிளம்பி போனவர் பார்த்தீங்கன்னா அதுக்கான பர்மிஷன் எல்லாம் வாங்கிட்டு ரெடி பண்ணிட்டு இருக்கிற டைமில் தான் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அருணுக்கும் சீதாவுக்கும் பார்த்தீங்கன்னா நெருக்கம் வந்து அதிகமாகிட்டு போயிட்டே இருக்குது. இதுக்கிடையில தான் பார்த்தீங்கன்னா அருண் வந்துட்டு முத்து டிரைவிங் ஸ்கூல் ஆரம்பிக்கிற விஷயம் வந்து தெரிஞ்சு வர, ஏற்கனவே உன்னை எதெல்லாம் மாட்டி விடலாம்னு சொல்லி நினச்சிட்டு இருந்தேன், இப்போ டிரைவிங் ஸ்கூல் வேறு ஆரம்பிக்கிறியா, இந்த விஷயத்தை வச்சு உன்னை பிடிச்சி ஜெயிலில் போட்டுறேன் பாரு, என்கிட்டயே வம்பில் இருக்கிற உன்னை இதுக்கு மேலே சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா முத்து எதனா ஒன்று பண்ணணும்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அருண் அருண் வந்து நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் இதெல்லாம் தெரியாத முத்து பார்த்துட்டிங்கன்னா டிரைவிங் ஸ்கூல் ஆரம்பிக்கிறேன்னு சொல்லிட்டு போர்டெல்லாம் வச்சு சும்மா சிறப்பாக வந்துட்டு வேலையெல்லாம் செஞ்சுருக்காங்க. அவங்க ஃப்ரெண்டுமே வந்துட்டு அதுக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து பார்த்தீங்கன்னா டிரைவிங் ஸ்கூல் ஆரம்பிக்க அதுக்காக பார்த்தீங்கன்னா பசங்களும் வந்து ஜாயின் பண்ணுறாங்க. இப்படி இவங்க ஸ்கூல் வந்து நல்லபடியாக போட்டு இருக்க அருண் வந்து சும்மா இருக்கிறானா அவனும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா முத்து கிட்ட வம்பு இழுக்க ஆரம்பிக்கிறான். இதனால் பார்த்தீங்கன்னா முத்து ரொம்ப டென்ஷன் ஆகிறாங்க. என்னடா இவன் வேணாம் வேணாம்னு சொல்லி வேலைக்கு போனாலுமே வந்துட்டு நம்ம கிட்ட வம்பு இழுத்துனே இருக்கானே, இவனை சும்மா விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அருண் எப்படின்னா இதெல்லாம் ஒன்று மாட்டி விட்டு அவன் சட்டையை கழட்ட வைக்கணும்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா முத்து நினச்சிட்டு இருக்காரு. இவங்க ரெண்டு பேருக்குள்ள சண்டையில் பார்த்தீங்கன்னா சீதாவும் மாட்டிக்கிறாங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா அருணும் சீதாவும் ரொம்ப க்ளோஸ் ஆகிட்டு போகிறதுனால இவங்க ரெண்டு பேரும் அடிச்சு வந்து விஷயம் வந்து சீதாவுக்கு தெரியுது இல்லை. இதுக்கடையில் தான் பார்த்தீங்கன்னா மீனாவுக்கு பார்த்தீங்கன்னா டெக்கரேஷன் ஆர்டர் இன்னும் நிறைய கிடச்சிட்டே இருக்குது. சிந்தாமணி பார்த்தீங்கன்னா மீனாவை எதனா ஒன்று பண்ணணும், அவள் வந்து ரொம்ப வளர்ந்துட்டு போயிட்டே இருக்கா, இப்படியே விட்டால் நமக்கு ஒரு ஆர்டர் கூட கிடைக்காது, அதனால இவளை எதனா ஒன்று பண்ணணும்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா தான் அடியாளுகளை வச்சு மீனாவை எதனா ஒன்று பண்ணலாம்னு சொல்லிட்டு பிளான் போட்டிருக்காங்க. இதெல்லாம் தெரியாது மீனா பார்த்தீங்கன்னா டெக்கரேஷன் வேலையில் வர வரப்ப ஓடிட்டு இருக்க ஒரு டைம் பார்த்தீங்கன்னா சிந்தாமணி ஆளுக்கு பார்த்தீங்கன்னா மீனாவை தூக்கிட்டு போயிடுறாங்க. இந்த விஷயம் பார்த்தீங்கன்னா முத்துக்கு தெரிய வர ஐயோ மீனாவை யார் தூக்கி நிற்பாங்களோ என்ன பண்ணிருக்காங்கன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பரபரப்பாக தேட ஆரம்பிக்கிறாரு. இப்படி தான் வரப்போகிற எபிசோடு வந்து போக போகுது. மீனா தான் பிரச்சனையெல்லாம் தாண்டி தான் பிஸ்னஸில் வந்து டெவலப் ஆகி காட்டுவாங்களா இல்லைன்றதை நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். மேலே இது பண்ண வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூட பெல் பட்டனே அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you.